இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள்ல இந்த படம் வந்து ஒரு மைல்கல்னே சொல்லலாம். மெட்ராஸ் மூவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க deepa Baskar. ஸோ இந்த முறையில உங்களுக்கு ரொம்ப சூப்பரா அழகான ஒரு திரைப்படத்தை பத்தி தான் டீட்டெயிலாக சொல்ல வந்திருக்கேன். எஸ், இந்த படத்தோட மூவி பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா DNA. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே படத்துல வந்து நிறைய சஸ்பென்ஸ் த்ரில்லர்லாம் வச்சு ரொம்ப அழகா வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்திருக்காரு டைரக்டர் Nelson Venkatesan. இந்த படத்துல ஹீரோவா அதர்வா பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு படம் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள்ல இந்த படம் வந்து ஒரு மைல்கல்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. தென் இந்த படத்துல ஹீரோயினா வந்து Nimisha Sajayan பண்ணியிருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா இந்த படத்துல வந்து எப்படி சொல்றது, ஒரு மன வளர்ச்சி குன்றிய பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு தெரியல. பட் ஆக்டிங் வைஸ் பார்த்தா வாவ், பின்னி பெடல் எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா அவங்களோட கேரக்டர் இந்த படத்துல டிராவல் ஆயிருக்கு. சேம் அதே சமயத்துல நம்மளோட அதர்வாவும் குறை சொல்ல முடியாது. அவரும் வந்து ஆஹ் இதுக்கு முன்னாடி படங்கள்ல வந்து கொஞ்சம் ஆட்டிடியூட் வேற மாதிரி இருந்தாலும் இந்த ஸ்டோரிக்கு எந்த மாதிரி தேவை, எந்த மிடில் இருக்கணும்ன்றது ரொம்ப அழகா அதை லைனை பிடிச்சி சூப்பராகவே டிராவல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஓகே, படத்தோட டிராவல்குள்ள போயிடலாமே நம்ம. ஸோ இவர் ஸ்டார்டிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா பீர் பாட்டில் எடுத்துட்டு உள்ள வச்சுட்டு அப்படியே ஃபுல்லா சாப்பிட்ற மாதிரி தான் இவரோட என்ட்ரியே உள்ள கொடுக்குறாங்க. அதாவது ஓப்பனிங்லேயே இவர் ஒரு லவ் ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஒரு அழகான நட்பு, நல்ல ஒரு நண்பர்கள் கூட வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து குறையே இல்லாத மாதிரி லாஸ்ட் வரைக்கும் டிராவல் பண்றேன் நம்ம Ramesh Thilak. சமீப காலமா அவர் செலக்ட் பண்ற படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கு. அந்த நண்பர்கள், ஹீரோட ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோயின் கூட டிராவல் பண்றது, இந்த மாதிரி க குறிப்பிட்ட கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கு. தென் இவர் வந்து குடிச்சிட்டு போதையில ரோட்ல விழுந்து கிடப்பாரு, அங்க இங்கன்னு இருப்பாரு. அது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பேப்பர் பண்ணி கூட்டிட்டு போறாங்கன்றது விஷயம்தான். ஸோ ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹை லெவல்ல போயிடுறாரு இவர், பிக் போயிருக்காரு. இவர் வந்து ஒரு ஆசிரமத்துல சேர்க்கிறாங்க. அந்த இடத்துல வந்து இந்த குடிப்பழக்கம் எல்லாமே விட்டுட்டு ஒரு யோகா அந்த மாதிரி மெடிடேஷன்ல ஒரு நல்ல மனிதரா வெளியே வராரு. சைலண்டா வெளியே வந்தாங்கன்னா இவருக்கு எப்படியாவது உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். ஏன்னா இவரோட தம்பி வந்து வெல் செட்டில். இப்போ வர படங்கள்ல படங்கள் இல்லைங்க, நார்மலா எல்லாரோட லைஃப்லயே பாத்தீங்கன்னா தம்பி எடுத்தவொடனே அவங்க தான் வெல் செட்டிலா இருக்காங்க, அண்ணனுங்க தான் கஷ்டப்படுறாங்க. அண்ணனா இருக்கும் அக்காவா இருக்கட்டும் அந்த மாதிரி சொல்ல வந்தேன். ஓகே, நம்ம கதைக்குள்ள போயிடலாம். ஸோ அதுக்காக வந்து இவருக்கு எப்படியாச்சும் உடனே கல்யாணம் பண்ணோம், பொண்ணு எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, லூசா இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு இவருங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மேரேஜ்ல நடக்கும் போது தான் தெரியுது, ஆஹ் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியுது பொண்ணு வந்து லூசு அப்படின்னோடனே Ramesh Thilak வந்து இல்லை கோபுரம், என் ஃப்ரெண்டுக்கு என்ன இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு சண்டை மாதிரி அப்படி அப்படி இப்படின்னு வருது. பட் இதுக்கப்புறம் ஓகேன்ட்டு அதர்வா வந்து சொல்றாரு, எனக்கு இவங்க தான் செட் ஆவாங்க தோணுது, நான் இவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்க போறேன். அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்ற, நல்ல ஒரு வைபாவே இருக்கு அந்த டைலாக், அந்த எமோஷன்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இவங்களோட லவ் ஸ்டோரி அழகா ஃபேமிலி வந்து சூப்பரா டிராவல் ஆகுது.
டெலிவரி வந்தாச்சு, குழந்தை பிறக்குது. ஸோ இந்த குழந்தையிலிருந்து தான் படத்தோட கதையே ஸ்டார்ட் ஆகுது. இந்த government hospitals, not only government hospitals, இப்போ பெரிய சில ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் நடக்குது. குழந்தைங்களை வந்து திருடுறாங்க பாத்தீங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டோரி. இந்த படத்துல முக்கியமான ஒரு சூப்பர் கேரக்டர், ஆக்சுவலா பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒரு கிழவி. அந்த பாட்டி இன்னும் போல்டா வந்து ஹாஸ்பிட்டல் வார்ட்ல இருந்து அந்த குழந்தைங்களை கடத்திட்டு போறது அந்த டைலாக் டெலிவரியில தாங்க தெரியுது. கண்டிப்பா அந்த பாட்டிக்காக வச்சு நீங்க தேட்டர்ல போய் இந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்தாகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு போல்டு, அந்த பண்றது திருட்டு, அதை எவ்வளவு தைரியமா பேசுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே சமயத்துல இந்த குழந்தை திருட்டு வந்து கண்டினியூஸா ஒவ்வொரு, அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இவங்களுக்கு வந்து என்னன்னா ஒரு நல்ல ஓரளவு ட்ரஸ்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கு. பட் இந்த இடத்துல வந்து குழந்தை வந்து திருடலை, குழந்தையே மாத்தி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு மன வளர்ச்சி குன்றி இருந்தாலும் இவங்களால ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் பாத்துட்டோம்னா அது வந்து அப்படியே மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். யார் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. குழந்தை பிறந்த உடனே கையில கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாப்பாவை கிளீன்லாம் பண்ணிட்டு கொடுக்கும்போது, இல்ல இது ஏன் குழந்தை இல்ல, யாரோட பாப்பா அப்படின்னு சொல்லி இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த படத்தோட கீ இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் அவங்களோட உண்மையான குழந்தை எங்க போச்சு என்ன அப்படின்னு தேடிக்கிட்டே வரும்போது நம்ம Subramaniam Siva என்ட்ரி கொடுக்குறாரு. அவரும் இந்த திருட்டுல இவர் ஸ்டார்டிங்ல இருந்தே குழந்தை திருடுறது, குழந்தைய வந்து வேற நாட்டுக்கு விற்கிறது, ஆஹ் அந்த மாதிரி வேலை எல்லாம் இல்லீகலா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ சஸ்பென்ஸா யாருக்கெல்லாம் குழந்தை எல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை வந்து கடத்திட்டு வந்து வேற ரேட்ல கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நார்மலா அவ்வளவா தெரியல. பட் இந்த குழந்தை மாத்தி வைக்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரினர் வராங்க, அவங்களுக்காக இதை பண்றாங்க. ஸோ இந்த கிரைமு எந்த அளவுக்குலாம் போகுதுன்னா இத கேஸ் வந்து தேடி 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 போறாங்க. இதுல வந்து இன்ஸ்பெக்டரா நம்ம Balaji Sakthivel பண்ணியிருக்காரு. நல்லா ரிட்டையர் ஆகிற மனுஷன் இந்த ஒரு விஷயத்துக்காக மெனக்கெடுறது வந்து கண்டிப்பா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கேரக்டர்ஸ் வந்து கேஸ்டிங் ஒவ்வொரு கேரக்டருமே வந்து செலக்டிவா போட்டிருக்காங்க. நிறைய அப்படியெல்லாம் எடுத்து போடாம இந்த கேரக்டருக்கு இவ்வளோ பேக்கேஜ் இருந்தா போதும்னு ரொம்ப அழகா வந்து Nelson Venkatesan பண்ணியிருக்காரு. தென் மியூசிக் மியூசிக் ரொம்ப சூப்பரா இருக்கு. தென் அதே சமயத்துல இந்த குழந்தைங்களை கண்டுபிடிக்க போறாங்க பாத்தீங்களா, அப்போ வந்து நிறைய இடங்கள் காட்டுறாங்க. பிச்சை எடுக்கிறதுக்காக சில குழந்தைங்களை எந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்க, தென் குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது, குழந்தைங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அனுப்பி விடுறது, இது எல்லாமே வந்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன சின்ன குறிப்பா ஆம்பளை குழந்தைங்கன்னா தலைச்சம் புள்ளைன்னா அவங்கள வந்து சுடுகாட்டுல பலி கொடுக்குற விஷயங்களை வந்து ரொம்ப அழகா இந்த விஷயத்துல காமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சில விஷயங்களை வந்து கரெக்டா நோட்டீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. கண்டிப்பா டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். இவங்களோட குழந்தை திருப்பி இவங்க கிட்ட கிடைச்சதா இல்ல குழந்தை திருடுற அந்த கும்பலை கரெக்டா போலீஸ் கண்டுபிடிச்சாங்களான்றதா மீதி கதை. மறக்காம இந்த படத்தை தேட்டர்ல பாருங்க. நன்றி, வணக்கம்.